அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் 49வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றி மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். விசு, ரேகா, எஸ் வி சேகர் நடிப்பில் வெளியான திரைப்படம் வேடிக்கை என் வாடிக்கை. இதில் கவிஞர் இதயச்சந்திரன் அவர்கள் எழுதிய ஒரு பாடல்.
குருவி தானா மயங்கி தள்ளாடி விழுந்துருச்சு.
இந்த பாடலை மனோ அவர்கள் பாடியிருப்பார்கள்.
சாயம் போன சேலைய போல புட்டெல்லாம் வெளுத்திருச்சு.
இந்த பாடல் படமாக்கப்பட்ட விதம் மிக நகைச்சுவையாக இருக்கும்.
குருவி தானா மயங்கி தள்ளாடி விழுந்துருச்சு.
21/10/1991இல் வெளியான திரைப்படம் ஐம்பதிலும் ஆசை வரும். ரவீந்தர், சத்யகலா, சுருளிராஜன், மனோரமா நடித்த திரைப்படம் இது. ஏறக்குறைய ஒரு 10 வருடங்கள் இந்த படம் ரிலீஸ் ஆகாமே இருந்து ரிலீஸ் ஆன படம். காரணம் 1980இல் இறந்து போன சுருளிராஜன்லாம் இந்த படத்தில் நடிச்சிருப்பார். படத்தோட பேர் கேள்விப்படாத பேராக இருந்தாலும் இதில் ஒரு அருமையான பாடலை சங்கர் கணேஷ் கொடுத்திருப்பார்கள். தேவி நீயே உந்தன் திருக்கோவில் மணி தீபம் நான்.
தேவி நீயே உந்தன் திருக்கோயில் மணி தீபம்.
எஸ்பிபி அவர்கள் இந்த பாடலை மிக மிக ரசித்து பாடியிருப்பார்.
அன்பு பூமாலை நான் சூட வந்தேனே.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் முத்துலிங்கம்.
தேவி நீயே உந்தன் திருக்கோயில் மணி தீபம் நான்.
சங்கர் கணேஷின் இனிமையான இசையில் இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
அன்பு பூமாலை நான் சூட வந்தேனே தேவி நீயே.
6/10/1991இல் வெளியான திரைப்படம் ஆடி விரதம். நிழல்கள் ரவி, சித்தாரா, வெண்ணிற ஆடை மூர்த்தி நடித்தது. ஆடிவெள்ளி படத்தின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து ராமநாராயணன் டைரக்ட் செய்த திரைப்படம் ஆடி விரதம். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் எட்டடுக்கு மாளிகையில் வட்டமிடும் வண்ணக்கிளி.
எட்டடுக்கு மாளிகையில் வட்டமிடும் வண்ண
KS Chitra இந்த பாடலை பாடியிருப்பார்.
தடி கூச்சுக்குள்ள பாட்டு கேட்க வந்த
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
கரண்டு முளைச்சதால உங்கிட்ட உள்ளது எங்கிட்ட வந்ததடி. சரிகம
இத எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதானே?
பகமா சக சரிகம தனி சனி தனி தம பத கம பரி கம சரிக ச எட்டடுக்கு மாளிகை.
KS சித்ராவோடு இணைந்து பாடியவர் MS Rajeswari.
எட்டடுக்கு மாளிகையில் வட்டமிடும் வண்ண கிளி பத்தடி.
ஆடிவிரதம் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் ஆடி வெள்ளி புற்றுக்கு பால் விட்ட யோகம்.
வெள்ளி புத்துக்கு பால் விட்ட யோகம் நல்ல யோகம். பத்தாம்
படத்தின் கதையை புரிய வைக்கும் வரிகள்.
மாசம் மாணிக்கம் தந்தது நாகம் ராஜநாகம்.
ஸ்வர்ணலதா மற்றும் சித்ரா இருவரும் மிக அழகாக பாடியிருப்பார்கள்.
தேடி வந்த செல்வம் திருப்பி கொடுக்க முடியுமா?
சங்கர் கணேஷ் இசையில் மிகவும் இனிமையான ஒரு பாடல்.
ஆடி வெள்ளி புத்துக்கு பால் விட்ட யோகம் நல்ல யோகம். பத்தா
ஆடிவிரதம் படத்தில் மிகவும் வித்தியாசமான ஒரு பாடல் பட்டை உரிக்கிற பச்சை மரம் போல் சட்டை உரிக்கிற ஜாதி.
பட்டை உரிக்கிற பச்சை மரம் போல சட்டை உரிக்கிற
ஸ்வர்ணலதாவின் வாய்ஸ் இந்த பாடலுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
உச்சந்தலையிலே உள்ள வரையிலே மின்னிடும் மாணிக்க
கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
போருக்கு பக்கத்துணையாக காவல் இருப்பதென்னே.
மகுடி பின்னணி இசையுடன் சங்கர் கணேஷ் கொடுத்த பாடல் இந்த பாடல். இந்த பாடலுக்கு ஸ்வர்ணலதாவின் ரசிகர்களிடம் கிடைத்த வரவேற்பே தனி.
பட்டை உரிக்கிற பச்சை மரம் போல சட்டை உரிக்கிற
11/10/1991 வெளியான திரைப்படம் ஒரு ஊமையின் ராகம். குருசங்கர் நந்தினி நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் தேடி தேடி பார்க்கிறேன் தெய்வம் எங்கே போச்சுது.
தேடி தேடி பார்க்கிறேன் தெய்வம் எங்கே போச்சுது. தேடி
இந்த பாடலை SPB பாடியிருப்பார்.
வாழும் மனிதர்களை படைத்ததால் மௌனமாக ஆச்சு.
ஒரு காலத்தில் ஒளியும் ஒளியும் நிகழ்ச்சியில் பார்த்த நினைவு.
என்னத்த சொல்வேண்டி ஞான பெண்ணே, எல்லாமே பொய் தாண்டி ஞான பெண்ணே. அடி என்ன.
11/5/1991 வெளியான திரைப்படம் காவல் நிலையம். ஆனந்த்ராஜ், சரத்குமார், கௌதமி நடித்த இந்த படத்தில் நடிகர் ஜனகராஜை ஒரு பாடல் பாட வைத்திருப்பார்கள் சங்கர் கணேஷ்.
நியாயமா? நம்ம போலீஸ் செய்வது நியாயமா?
கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
தர்மமா? நம்ம போலீஸ் செய்வது தர்மமா?
கவிஞர் ஜனகராஜ் தான் இந்த பாடலை சொந்த குரலில் பாடினார் என்பது பலரும் அறியாத ஒன்று.
உண்மை எது பொய் எதுன்னு தீர விசாரிக்காம.
சங்கர் கணேஷ் இசையில் ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
நியாயமா? நம்ம போலீஸ் செய்வது நியாயமா?
1991ஆம் ஆண்டு சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்த படங்களின் எண்ணிக்கை 15. 22/6/1991 வெளியான திரைப்படம் செந்தூர தேவி. விவேக், பேபி ஷாமினி, கனகா நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
எக்கா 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 எக்கா.
என பாட சொல்லி
எம்.எஸ். ராஜேஸ்வரி அவர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு தந்தார்கள் சங்கர் கணேஷ்.
மூஞ்சி பூசணிக்கா கொடலில்லாத பொடலங்கா குண்டு மூஞ்சி பூசணி
இந்த காலகட்டத்தில் சங்கர் கணேஷ் அவர்களை வைத்து பல வெற்றி படங்களை தந்தார் திரு ராமநாராயணன்.
பூசணிக்கா கொடலில்லாத பொடலங்கா கோழி போல நெல்லிக்கா என் பாட்டி.
கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
எக்கா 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 ஏலக்கா என பாட சொல்லி
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.